ஒரு 8000 ரூபாய் பட்ஜெட்டில் கோவாவை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பார்க்கறதுக்கு ஆலப்புழா மாதிரியே இருக்கிற இடங்கள்லாம் கோவாவில் இருக்குது. கிட்டத்தட்ட கோவான்றது கேரளா மாதிரியே இருக்கும். நீங்கள் டால்ஃபின்ஸ் பார்க்கலாம், போட்டிங் போகலாம். கோவாக்குன்னு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குங்க. அதில் ஒன்று தான் இந்த அகோடா ஃபோர்ட். எதுக்காக இந்த அப்பர் ஃபோர்ட்டை கட்டியிருக்காங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இந்த இடத்துல இருந்து அந்த கடலை பார்க்குற அழகு இருக்கே, ஐயோ ஐயோ செம்மையாக இருக்கும். இந்த அகோடா ஃபோர்ட்டுக்கு போகிற வழி எல்லாமே பீச் தான் இருக்கும். லொக்கேஷன்லாம் சும்மா வேற லெவலில் இருக்கும். அஞ்சுனா பீச்சை பற்றி சொல்லவே வேண்டாம். இங்கே விடிய விடிய மக்கள் டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அஞ்சுனா பீச் நமக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கும். அது என்னன்னு ஃபுல்லாக வீடியோக்குள்ள போட்டிருக்கேன் பாருங்க. சாட்டர்டே நைட் பஜார்னு ஒன்று இருக்கு. அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும், பார்க்கறதுக்கு என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். மபுசா மார்க்கெட்டையும் பார்க்க போறோம். அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் வாங்கலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் வாங்கக்கூடாது அப்படின்றதையும் பார்க்க போறோம். கோவால இருக்க இந்த ஒத்த கடை மொத்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பால்கோவா கடையும் தோக்கடிச்சிரும். இது பார்ட் 3 வீடியோ. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்கறவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. மேலே கூட நான் லிங்க் போடுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நமக்கு கோவாவில் மூணாவது நாள். 5770 ரூபாய் இது வரைக்கும் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை இப்போ சிம்பிளாக முடிச்சிட்டோம். காலையில் சிம்பிளாக சாப்பிட்டுட்டு மதியம் நல்லா ஹெவியாக சாப்பிட போகிறோம். நம்ம தங்கியிருக்க கோவன் வைப்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து கரெக்டாக அந்த அகோடா ஃபோர்ட் வந்து 14 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ 14 கிலோமீட்டர் இப்போ நம்ம பைக் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் நிறைய கேசினோ இருக்கும். இதெல்லாம் நீங்கள் படத்துலேயே பார்த்துருப்பீங்க. ஆனால் நாம இப்போ பார்க்க போகிற இடம் கேரளா மாதிரி ரொம்பவே அழகான இடம். கிட்டத்தட்ட இது ஆலப்புழா மாதிரியே இருக்கும். ஸோ கோவாவில் நிறைய இடங்கள் இப்படி இருக்கிறதுனால தான் ஃபாரினர்ஸ் இங்கே வந்து குமிறாங்க. இங்கேயுமே நிறைய ஃபாரினர்ஸை நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் கோவாவில் நல்ல போட்டிங்கும் ஃபேமிலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்குரிய இடம் தான் இது.
இந்த இடத்துக்கு பேர் டால்பின் பாயிண்ட் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மேப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா டால்பின் பாயிண்ட்னே போட்டு சர்ச் பண்ணுங்கள். இங்கே வந்து காஸ்ட்லியாகவும் இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும். குரூப்பாக நீங்கள் போகிற போட்டில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 50-100லேயே முடிஞ்சிடும். கொஞ்சம் நீங்கள் காஸ்ட்லியாக தனியாக ஒரு போட்டில் போகணும் அப்படின்னா கொஞ்சம் கூட கேட்பாங்க. ஸோ நீங்கள் ரேட்டெல்லாம் இங்கே பேரம் பேசி போங்க. இல்லை குரூப்பாக யாராவது போனாங்கன்னா அவங்களோட சேர்ந்து போங்க. அகோடா ஃபோர்ட்டுக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி 2 பீரங்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பழங்கால பொக்கிஷங்க. அப்படியே ஹில்ஸ் ஏறி போனோம்னா அந்த ஃபோர்ட் வந்துடும். ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்க்கிங், அதுக்கு 50 ரூபா வாங்குவாங்க. அப்புறம் உள்ள என்ட்ரி ஃபீஸ் வந்து 25 ரூபா வாங்குவாங்க. டிக்கெட் எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டீங்கன்னா இந்த ஃபோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுலாம் இல்லை, கொஞ்சம் அளவாக தான் இருக்கும். இந்த அகோடா ஃபோர்ட் வந்து போர்ச்சுகீசிய அரசால் 17வது நூற்றாண்டில் கட்டப்பட்டுச்சு. நீங்கள் ஒரு வேளை சிவில் இன்ஜினியர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டடத்துறையில் நான் இருக்கேன் அப்படின்னாலும் சரி, இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க. இங்கே வந்து போகிற நிறைய பேருக்கு இது என்ன இடம்னே தெரியாது. சும்மா வருவாங்க, இங்கே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. நான் கூட இந்த இடத்த வந்த உடனே என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது, அது பக்கத்தில் வந்து ஜெயில் இருக்கு போல் அப்படின்னு நினச்சேன். ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அதிலிருந்து இது என்ன இடம்னு புரிஞ்சுக்குங்க. ஐரோப்பாவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வர நிறைய கப்பல்களில் தண்ணி பஞ்சம் வந்திருக்கு. இப்போ எப்படி பெங்களூரில் தண்ணி பஞ்சம், அது மாதிரி கப்பலில் தண்ணி பஞ்சம். கப்பலில் தண்ணி இல்லைன்னா கடல்லையும் எடுக்க முடியாது. அதனால் வரக்கூடிய கப்பல்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காகவே இங்கே ஒரு வாட்டர் டேங்க் கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோதான், வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் கூட என்னென்னமோ நினச்சேன், நிறைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்குன்னு நினச்சேன். பட் இது ஒரு ஆர்கிடெக்சர் இருக்குது. இதுதான் அந்த வாட்டர் டேங்க். இந்த வாட்டர் டேங்க்ல இருந்து தான் தண்ணிக்கு வந்து கப்பலுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஆர்கிடெக்சர் பில்டிங் பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து பாருங்க. இங்கே பாருங்க, இது ஒரு ஜோடி, அது ஒரு ஜோடி. ஆனால் ஃபோட்டோக்கு நிற்கும் போது அங்கே அப்படியே ஒரே ட்ரெஸ்ஸில் நல்லா இருக்காங்க பார்க்குறதுக்கு. பட் ரெண்டும் வேறு வேறு கப்பிள்ஸ். அதில் சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை எட்டி பார்த்தோம்னா உள்ளே ஒன்றும் இருக்காது, ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கும். ஸோ தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி கப்பலுக்கு இங்கே வந்து சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடம் தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. விவசாயத்துக்கு இந்த கப்பலில் நிறைய பயன்படுங்க. இந்த டீ, காஃபி, அப்புறம் நிறைய பிளான்ஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி கொண்டு வரும்போது தான் தண்ணி பஞ்சம் வந்துருச்சு. அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்ல. ஸோ இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க வந்து இங்கே வாட்டர் டேங்க் வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி ஐரோப்பாலையும் வாட்டர் டேங்க் கட்டியிருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டு தீவுகள் தெரியும். அது கிராண்ட் ஐலாண்ட் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸ்கூபா டைவிங்க்கெலாம் உங்களை அங்கே தான் கூட்டிகிட்டு போவாங்க. பேச்சுலருக்காக மட்டும் இல்லை, ஃபேமிலிக்காகவும் தான் இந்த கோவா ட்ரிப் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இங்கே உங்கள் பசங்களோட ஜாலியாக நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். எங்கே போனாலும் பசங்க அடிச்சு தான் விளையாடுவானுங்க போல். ஓகே, இங்கே கீழேயே மியூசியம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை வந்து கேலங்குவேட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் மேப்பில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லொக்கேஷன்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்குங்க. ஒரு மீன் சாப்பாடு 200 ரூபாய் வரும். ஒரு பொரிச்ச மீன் ஒன்று வச்சுருவாங்க. பட் கோவாவை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு முக்கியங்க. ஏன்னா நீங்கள் 200 ரூபா கொடுத்தாலும் டேஸ்ட்டு வராது. பட் இந்த கடையில் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே கலக்கி புரோட்டாலாம் கிடைக்கும். மதுரை ஹோட்டலில் என்ன கிடைக்குமோ அது அத்தனையும் கிடைக்கும். மதியம் 3 மணிக்கு சாப்பிட்டுட்டு ரூம் போயிட்டோம். ரூம் போயிட்டு கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிட்டு நைட்டு போல் நாங்கள் வந்தோம். நைட்டு இந்த பாகா பீச்சில் இப்படி தான் செம்மத்தனமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு லைட்டாக ஒரு வாக்கிங்கை போட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே டிட்டோஸ் லேண்ட் போனோம். எத்தனை தடவை போனாலும் இந்த டிட்டோஸ் லேண்டில் சலிக்கவே சலிக்காது உங்களுக்கு. யாராச்சும் உங்கள்கிட்ட தனியாக வந்து பேசுனாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பேச்சு கொடுக்காதீங்க. அந்த டிட்டோஸ் லேண்ட் வழியே நடந்து போயிட்டு அப்படியே நம்ம சாப்பிட போயிட்டோம். இப்போ டின்னர் சாப்பிட வந்திருக்கிறோம். ரூமில் என் கூட பீகார்காரர் ஒருத்தர் தங்கியிருந்தார். ஸோ அவர் தான் இந்த ஜெரிஸ் கிச்சன் சொல்லிட்டு 5 நாள் இருக்குது இந்த ஹோட்டல். ஸோ இங்கே நல்லாயிருக்கும் சாப்பாடுன்னு சொல்லி கூட்டு வந்தார். அதே போல் எங்கள் சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு சிக்கன் கிரேவி 150 ரூபா அது வாங்கிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டோம். இந்த இடத்த பாருங்களேன், சின்ன இடத்த அப்படியே வாடகைக்கு எடுத்து அங்கே அப்படியே ஒரு ஹோட்டல் மாதிரி செட்டப் பண்ணி பொழைச்சிக்கிறாங்கப்பா. நாமளும் இப்படி ஒரு கடையை போட்டால் நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக சாட்டர்டே நைட் அப்படின்னு ஒரு பஜார் இருக்குது, அங்கே தான் போகிறோம். இது மார்க்கெட் மாதிரி ஒரு ஏரியா தான். நம்ம ஊர்லலாம் அந்த பொருள் காட்சின்னு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எவ்ரி சாட்டர்டே நைட்டு இந்த மார்க்கெட் இருக்கும். இங்கே விற்கிற பொருட்கள்லாம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிறது, இல்லை வீட்டில் வந்து சோஃபா, சேரு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்கும். ஃபாரினர்ஸாக அப்படியே கவர் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ எல்லாமே இங்கே விற்பாங்க. ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அந்த மிளகு, திப்பிலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இங்கே வாங்கலாம். கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். நீங்கள் கப்புள்ஸாக வந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட கண்ணெல்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்கள் இங்கே நிறைய இருக்கும். இது போலயே 5 நாளையும் ஒரு மார்க்கெட் இருக்குது. நீங்கள் இங்கே பேரம் பேசி எந்த திங்ஸ்னாலும் வாங்கிக்கலாம். பட் ரொம்ப பேரம் பேசணும். சாட்டர்டே நைட் அப்படின்னாலே போலீஸ் வந்து எங்கேயுமே ரோந்து போக மாட்டாங்க அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கும் சொல்லிக்கிட்டேன். நாங்கள் ரூம் போயிட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில், இப்போ நாலாவது நாள் காலையில் நாங்கள் அஞ்சுனா பீச்சுக்கு போனோம். இந்த பீச்சோட ஓரமாக நிறைய பிளாக் சாண்டு நீங்கள் பார்க்கலாம். நிறைய பிளாக் சாண்டு கரையோரமாக இருக்கும். நைட் ஆனால் அலை வந்து அந்த ரூம் அளவுக்கு வந்துடும். ஜாஸ்தியாக அலை வரும். பகலில் கொஞ்சம் வந்து அலை உள்வாங்கி போகும். நல்லா அலை வேகமாக அடிக்கும். இந்த இடத்துல குளிக்க நல்லாயிருக்கும். இந்த பீச் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது ஏன்னு சொல்கிறேன் வாங்க.
கல்லெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பீச்சில் இப்படிதான் இருக்குங்க இருக்கும் கல்லெல்லாம். அப்படியே நிறைய கல் இருக்கும். இதை பாருங்க, அப்படியே அழகழகா ரவுண்டு நிறைய கல் இருக்கும். அஞ்சுனா பீச் வந்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் நீங்க பறக்கி வச்சுக்கலாம். ஒரு மெமரி, ஸ்வீட் மெமரிக்குங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க ஏதாவது டாலர் செஞ்சு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு பாருங்க.
வரக்கூடிய ஒவ்வொரு அலையிலையும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டோன்ஸில் நீங்கள் பறக்கலாம். எப்படின்னே தெரில, இந்த பீச்சில் மட்டும் இவ்வளோ கற்கள் கிடைக்குது.
கோவால ஒவ்வொரு பீச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து அஞ்சுனா பீச். இந்த பீச்சில் என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னா அலை ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்கும். நல்ல கடல்ல வந்து அலை நிறைய இருக்கணும், நான் நல்லா முங்கி குளிக்கணும் அப்படின்னா இந்த நீங்க அஞ்சுனா பீச்சை ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் தான் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க, குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் தான் இருக்கும். அதெல்லாம் இங்கே நிறைய நம்ம புறக்கி எடுக்கலாம், நல்லா இருக்கும். கோவானா இப்படிதான் அப்படின்னு சில மூவிஸ்லாம் பார்த்து உங்களை வந்து ஏமாத்தி வச்சிருக்காங்க. பட் ரியாலிட்டியில அது கிடையாது. கோவா அப்படின்றது வந்து நீங்க மூவிஸ்ல பாக்குற மாதிரி கிடையாது. நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நீங்க. நிறைய பீச்சஸ், அதுல என்னென்ன இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் பீச்சில் இருக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அப்படி ஒவ்வொரு பீச்சுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. ஏகப்பட்ட பீச்சஸ் இருக்கு இங்க. கிட்டத்தட்ட கோவா, நார்த் கோவால மட்டுமே ஒரு 20 பீச் இருக்குங்க. அந்த 20 பீச்லயுமே நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு பீச்சில் வந்து கேவ்ஸ் இருக்கும், ஒரு பீச்சில் வந்து லேக் இருக்கும், லேக்கும் பீச்சும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த பீச்சில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்கும். அப்புறம் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம், கீழே கிடந்து பொறுக்கி எடுக்கலாம் நிறைய, அந்த மாதிரி இருக்கும். அலை பயங்கரமாக அடிக்கும் இந்த பீச்சில். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பீச்சுக்கும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் மூவி பார்த்துட்டு ஒரு பார்ட்டி டவுன், நம்ம இப்படி தான் கோவாவில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தயவுசெய்து வராதிங்க. நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் ஃபேமிலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, என்ஜாய் பண்ணலாம் நீங்கள்.
காலையில் இப்போ பீச்சை பார்த்தாச்சு. பீச்சை பார்த்துட்டு இப்போ செக் அவுட் பண்ணுற டைம் நமக்கு வந்துருச்சு. ஸோ கோவன் வைப்ஸ் ஹாஸ்டல்லேருந்து இப்போ நம்ம டாட்டா பை பை போட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மதியம் 2:30க்கு நமக்கு ட்ரெயின் இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு 9-10 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக கொண்டு வந்து பைக்கை நம்ம விட்டுட்டோம். ஏன்னா 3 நாள் தான் ரெண்ட் எடுத்திருக்கோம். ஸோ பைக்கை விட்டாகணும் 9 மணிக்கு. ஸோ மணாலி கெஸ்ட் ஹவுஸ்னு இந்த இடம், இங்கே தான் நம்ம பைக்கை ரெண்ட் எடுத்திருக்கோம். பைக்கை இங்கே விட்டதுமே ஓனரை சுற்றி சுற்றி பார்த்தாரு, பைக்கில் எங்கேயும் அடிபட்டிருக்கா, ஸ்க்ராட்ச் இருக்கா அப்படின்னு. பட் நாங்கள் எதுவுமே இப்படி பண்ணலை. ஸோ நாங்கள் பைக்கை விட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் மபுசா போகிறோம். ரெண்டுக்கு எடுத்த பைக்கை விட்டுட்டு அங்கனக்குள்ளேயே ஸ்டார்கோ ஜங்ஷன்னு பேர், அங்கே பஸ் ஏறணும். மபுசாக்கு 30 ரூபா தான் டிக்கெட்டு. எங்களை மபுசாவில் இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டதுன்னு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். மபுசாவில் உங்களுக்கு எல்லாமே விலை ரொம்ப சீப்பாக இருக்குங்க. சாப்பிட்ற ஐட்டம் ரொம்ப விலை பங்கமாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். சிக்கன் ரோல், பிராண்ட் ரோல்லாம் ரொம்ப விலை கம்மி தான், 20-30 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். மிளகா கொஞ்சம் வச்சுருப்பாங்க, அதை தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம மபுசா மார்க்கெட் போகிறோம். இங்கே நிறைய விஷயங்கள் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ கரண்ட்டில் என்னென்ன பேக்லாம் ட்ரெண்டாக இருக்கோ அந்த பேக்லாம் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த மார்க்கெட் அப்படியே மப்புசா பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கங்கன்னு தேடி அலையாதீங்க. உள்ள நல்ல அழகழகான ஃப்ளவர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் ஒரிஜினல் கலர், எதுலேயுமே அவங்க சாயம் போடலை.
கலர் கலராக வந்து ஃப்ளவர்ஸ்லாம் இறங்கியிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த ஒத்த கடை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற மொத்த பால்கோவா கடையும் தோக்கடிச்சிரும். இங்கே இருக்கிற பால்கோவா அந்த அளவு டேஸ்ட். என்னடா இப்படி சொல்கிறேன்னே நினைக்காதீங்க. மப்புசால ஒரு சாதாரண கடை தான் இது. இதுலேயே இந்த அளவு டேஸ்ட் இந்த பால்கோவா இருக்குது அப்படின்னா பெரிய பெரிய கடைகளில், நல்லா ஃபேமஸான கடைகளில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அப்படின்றத நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கேயும் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேட் இன் திருப்பூர் தான் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் மேட் இன் தாய்லாந்துன்னு ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அப்புறம் என்னோட பேபிக்கு கொஞ்சம் டாய்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் மப்புசா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திவின்ற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறேன். வெறும் 30 ரூபா தான். இங்கே பஸ் எல்லாம் இங்கேயே நிற்கும், ஓரமாகவே நிற்கும். நீங்கள் பஸ்காரங்க யார்கிட்ட கேட்டாலும் கரெக்டான பஸ்ஸை உங்களுக்கு காமிச்சிருவாங்க. திவின் ரயில்வே ஸ்டேஷன் சொன்னாலே போதும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே இப்போ புதுசாக ஒரு கடை திறந்திருக்காங்க. இது கேரளா ஹோட்டல் தான். ஸோ சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே கேரளா ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது. வேலை பார்க்குறவங்களும் மலையாளிஸ் தான். இங்கே பொன்னி ரைஸும் கிடைக்கும். அப்புறம் இந்த பெரிய பெரிய ரைஸ் இருக்கும் பாருங்கள், கேரளா ரைஸ், அதுவும் கிடைக்கும். ஃபிஷ் தாலி, அதாவது மீன் சாப்பாடு இங்கே வெறும் 160 ரூபாய் தான். ஸோ ரொம்பவே சீப்புங்க. கோவாவில் இந்த ஃபிஷ் தாலி 120 அப்படின்றது கொஞ்சம் சீப்பு தான். ட்ரெயினில் எப்படியும் உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க போகிறதில்ல. ஸோ இங்கேயே நாங்கள் வெளுத்து கட்டிட்டோம். உங்கள் ட்ரெயின் வந்து 2:30க்கு தான் டைம். பட் வந்து சில நேரங்களில் 4 மணிக்கு கூட வரும். நம்ம ட்ரெயினோட டைம் வந்து 2:30 தான். பட் இப்போ 4 மணிக்கு வந்திருக்கு. சில பேர் கேட்பீங்க, ஒரே ட்ரெயினில் வர வேண்டியதானே ப்ரோ அப்படின்னு. ஒரே ட்ரெயின் இருக்குது, சண்டே காலையில் இருக்குது. பட் வந்து அதை பிடிக்கணும் அப்படின்னா நான் என் ரூமில் இருந்து டாக்ஸி பிடிச்சி தான் போகணும். காலையில் பஸ் வசதி கிடையாது. ஸோ நான் வெறும் 60 ரூபாயில் என் ரூம்லேருந்து இங்கே வந்திருக்கேன். ஆனால் டாக்ஸி பிடிச்சா 1500 ரூபாய் ஆகும். அந்த காரணத்தினால தான் நான் இந்த ட்ரெயினை பிடிச்சி போகிறேன். இந்த ட்ரெயின் சொரனூர் ஜங்ஷனில் போய் எனக்கு காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் இறக்கி விட்டுரும். அங்கேருந்து 4:45க்கு பாலக்காடுக்கு எனக்கு ட்ரெயின் இருக்குது. அது 5:55க்கு இறக்கி விட்டுரும். கரெக்டாக பாலக்காட்டிலேருந்து 6:05க்கு ஒரு ட்ரெயின் எடுப்பாங்க. அதான் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் இருக்குது. அந்த வண்டியை நான் மதுரையில் டானு 11, 11:30க்கெலாம் இறக்கி விட்டுரும். ஸோ நான் 20 மணி நேரத்தில் எங்கள் மதுரைக்கு போயிடுவேன். நீங்கள் திவிம்லேருந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது நிறைய டனல்ஸ்லாம் தாண்டி வரும். இந்த மாதிரி நேச்சர்லாம் நிறையா இருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே போங்க. எப்படியும் ஒரு 7 மணி வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேச்சர்லாம் அழகழகாக கண்ணுக்கு தெரியும். ஒரு 8000 ரூபா பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட நம்ம என்னென்ன இடங்கள்லாம் போயிருக்கோம் பாருங்கள். நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு வந்து மணாலிக்கும் போடுறேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் அங்கேயும் போயிட்டு வாங்க.